பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நாளை வேட்புமனு தாக்கல் தொடங்குவதையொட்டி விரிவான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வருபவர்களை கண்காணிக்க கூடுதலாக 10 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு அவை கட்டுப்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்டுள்ளன. வேட்பாளர்களின் ஆவணங்களை சரிபார்க்க தனியாக அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வருபவர்கள் காத்திருக்க தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கலுக்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான மணிஷ் ஆய்வு செய்தார். நாளை முதல் 17ஆம் தேதி வரை மனு தாக்கலுக்கு அவகாசம் உள்ள போதும் அரசு விடுமுறை தினங்களை தவிர்த்து 10, 13 மற்றும் 17 ஆகிய 3 நாட்கள் மட்டுமே வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும். இந்நிலையில் வேட்புமனு தாக்கலுக்கான கால அவகாசத்தை நீட்டிக்க வேண்டும் என சுயேட்சை வேட்பாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இப்போ பொங்கல் பண்டிகை நாளில் ஒரு இக்கட்டான நிலை எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அது எங்களை போல சுயேட்சை வேட்பாளர்களுக்கு மிகவும் ஒரு இடையூறான சம்பவமாக இருக்குது. அதையும் தாண்டி நாங்கள் இந்த சுயேட்சை வேட்பாளர்களாக நாங்கள் களத்தில் போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்கணும். ஆனால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு தெரியல, என்னென்னு தெரியல, எதுக்காக இப்படி நெருக்கடி பண்ணாங்கன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதை களத்தில் இறங்கி போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
பிரதான கட்சிகள் இதுவரை தங்கள் வேட்பாளரின் பெயரை அறிவிக்காத நிலையில் முதல் நாளான நாளை சுயேட்சை வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஈரோட்டில் கருங்கல்பாளையம் அருகே உரிய ஆவணமின்றி காரில் கொண்டு செல்லப்பட்ட 1 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். பணம், பரிசு பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்கும் விதமாக பறக்கும் படையினரும் நிலை கண்காணிப்பு குழுவினரும் தொகுதி முழுவதும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.